சாலை ஓரத்தில் இருக்கும் எருக்கஞ்செடி இலை பாதம் முதல் முட்டி வரை அற்புதம் பண்ணுதே. கால் பாத எரிச்சல், குதிகால் வலி, பலருக்கும் இரவு நேரங்களில் தூங்க முடியாமல் துன்புறுத்தும் பிரச்சனைகள். மாத்திரை எடுத்து வலி குறைந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் வந்துவிடும். ஆனால் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய வழி ஒன்று உள்ளது. இதை வாரத்தில் ஒரு முறை செய்தாலே போதும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். முதலில் இரண்டு செங்கல் கற்களை எடுத்து அடுப்பில் வைத்து நன்றாக சூடாக்க வேண்டும். அந்த கல் சிவந்தபடி சூடானதும் அதன் மீது மூன்று நன்றாக பழுத்த எருக்கம் இலைகளை பரப்பி வைக்க வேண்டும். இலைகள் மெதுவாக சூட்டால் மாறும். அந்த நேரத்தில்தான் இந்த வைத்தியத்தின் பலன் வெளிப்படும். பின் வலி அதிகம் இருக்கும் பாதத்தை எடுத்து சூடான எருக்கம் இலைகள் மேல் வைத்து சுமார் ஐந்து நிமிடங்கள் வைத்திருக்க வேண்டும். இலைகள் சூட்டை கட்டுப்படுத்துவதால் எரிச்சல் உணர்வு இல்லாமல் வலி மெதுவாக குறைய தொடங்கும். சில நேரங்களில் முதல் முறையிலேயே வலி குறையும் அளவு பெரிய வித்தியாசம் தெரியும். குதிகால் வலியை ஏற்படுத்தும் காரணங்கள் பல. அதிக நேரம் நின்று வேலை செய்வது, நீண்ட தூரம் நடப்பது, உடல் எடை அதிகரித்திருப்பது, சர்க்கரை நோய், நரம்பு பலவீனம் இவையெல்லாம் குதிகால் பகுதியில் அழுத்தத்தை அதிகரிக்கும். இதனால் எலும்புக்குள் உள்ள திசுக்கள் வலித்து நடைபயிற்சி கூட சிரமமாகிவிடும். எருக்கம் இலைக்கு இயற்கையான மருத்துவ குணம் இருப்பதாக ஆயுர்வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. அதன் சூடு இரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்புகளுக்கு சோம்பலை தருகிறது. மேலும் பாதத்தில் இருக்கும் அழுத்தம் குறைந்து வலி தணிவடைகிறது. இது மருந்தின்றி உடனடி நிவாரணம் தரும் முறையாக கருதப்படுகிறது. சிலர் இந்த முறையை வாரத்தில் ஒரு முறை மட்டுமின்றி மாதம் இரண்டு முறை செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும் என சொல்கிறார்கள். குதிகால் வலி பழக்கமாக மாறிவிட்டால் கூட இந்த எளிய முறை அதை நீண்ட காலத்திற்கு குறைத்துவிடும். முக்கியமாக வயது அதிகரித்த பிறகு வரும் கால்வலி, குதிகால் பிளவு போன்ற பிரச்சனைகளுக்கும் இது நல்ல தீர்வு. அதிக செலவு இல்லாமல் எளிதில் கிடைக்கும் பொருட்களால் செய்யக்கூடிய இந்த வைத்தியத்தை பலர் முயற்சி செய்து பயன் அடைந்துள்ளனர். அதனால் குதிகால் வலி வந்தால் உடனே மாத்திரை எடுப்பதை விட இந்த முறையை ஒரு முறை செய்து பார்க்கலாம். பலருக்கும் அதிரடி நிவாரணம் தரும் இயற்கை வைத்தியம் இது.